அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு சூப்பரான புளிமண்டி செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதும் கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கொலைய வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் அது கூட நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். நான் வெண்டைக்காய் வந்து கழுவிட்டு நறுக்கி எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வெண்டைக்காய் அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு அது கூட ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணியில் புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. காய் நல்லா வேகட்டும். இப்போ கொதிச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான புளி மண்டி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.